ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. இதுக்கு பாருங்க, என்ன பொறுக்கு பொறுக்கிட்டு இருக்குது பாருங்க. இந்த பெடிகிரி வாங்கிட்டு வந்து போட்டேன். இந்த பூனை, நாய்
பாருங்க, இந்த ரெண்டு மூணு. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. அவ்வளோ அவசரம் உங்களுக்கெல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு சாயந்தரம் போயிட்டு அந்த கிவி பழம் காயத்ரிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் எனக்கு அப்படிங்கிறத பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், கிலோவே எல்லா காயும் சேர்ந்து கிலோவே 40 ரூபாய்ன்னு விற்றுட்டு இருந்தாங்க. போய் இப்போ புடலங்காய் ஒன்று, பீக்கிங்காய் ஒன்று, இந்த மேராக்காய், கேரட் பீன்ஸு, நூக்கோல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது முள்ளங்கி, அப்புறம் பால் 1/2 லிட்ரு, தயிர் 1/2 லிட்ரு, ஒரு கட்டு கீரை.
இந்த காய்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எனக்கு ஒரு 4 நாளைக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 50 ரூபா தான் ஆச்சு. பரவாயில்ல, ஒரு நாளைக்கு 10 ரூபா தான் கணக்கு வருது. ஏன்னா நான் ஒரு ஆள் தானே. இனிமேல் வந்து இந்த சேனலில் நான் மட்டும் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிற விலாகை வந்து போட்டுகிட்டே இருப்பேன். பிடிச்சா பாருங்கள். கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுறேங்கிறத அப்டேட் பண்ணுவேன். காயத்ரி வீடியோ வந்து நம்ம எப்பவும் போல் Ela Gayu சேனலில் இங்கே அவங்க அம்மா வீட்டுக்கு போனோன்னா சின்ன சின்ன அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி கூட அந்த கிவி பழம் வாங்குற இடத்துல ஒரு அக்கா வந்து பேசினாங்க, சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக டெய்லி ஒரு வீடியோ போடுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தெரிஞ்சுக்கிறோம், எப்படி இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம், காயத்ரி நல்லா இருக்கிறாங்களா என்னன்னு பார்க்கணும், கண்டிப்பாக வீடியோ போடாமல் இருக்காதீங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக உங்களுக்காக அந்த சேனலில் நான் காயத்ரி வீட்டுக்கு போகிறப்ப எடுத்து வீடியோ போட்டுறேன். இங்கே நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணுறோம், நான் என்னென்ன வேலை பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த சேனல் அப்டேட் வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். எல்லாத்துக்கும் குட் நைட். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.